அன்புமிக்க Aanmeegam Plus நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். இந்த நாள் இனிமையான நாளாக உங்களுக்கு அமைய எல்லாம் வல்ல பார்வதி பரமேஸ்வராலையும் மற்றும் நவ கிரகங்களின் நல்லாசியோடும் இந்த பதிவினை உங்களுக்கு நாங்கள் வழங்குகிறோம். இந்த நாள் அருமையாக அமைய பிரார்த்தனை செய்கின்றோம். 5/10/2025 ஞாயிற்றுக்கிழமை நிகழும் மங்களகரமான விசுவாவசு வருடம் புரட்டாசி மாதம் 19ஆம் நாள் தட்சிணாயன புண்ணிய காலம் சுக்லபக்ஷம், அதாவது வளர்பிறை மேல் நோக்கு நாள், உலக ஆசிரியர் தினம், தேசிய டால்பின் தினம். இன்னைக்கு நல்ல நேரம்னு பார்த்தீங்கன்னா காலையில் 7:45 மணி முதல் 8:45 மணி வரைக்கும் இருக்குது. மாலை 3:15 மணி முதல் 4:15 மணி வரை உள்ளது. ராகு காலம் மாலை 4:30 மணி முதல் 6 மணி வரை. குளிகை பிற்பகல் 3 மணி முதல் 4:30 மணி வரை. யமகண்டம் பிற்பகல் 12 மணி முதல் 1:30 மணி வரை. சூலம் மேற்கு, அதற்கு பரிகாரம் வெள்ளம். கன்னி லக்னம், இருப்பு 2 நாழிகை 6 வினாடிகள். சூரிய உதயம் காலை 6 மணி 2 நிமிடத்திற்கு. கரணன் காலை 10:30 மணி முதல் 12 மணி வரை. திதி இன்று பிற்பகல் 1:24 மணி வரை திரையோதசி, அதன் பின்பு சதுர்த்தசி. நட்சத்திரம் இன்று காலை 6:58 மணி வரை சதயம், அதன் பின்பு பூரட்டாதி. நாமயோகம் இன்று மாலை 4:30 மணி வரை கண்டம், அதன் பின்பு விருத்தி. கரணம் இன்று அதிகாலை 2 மணி வரை கௌளவம், அதன் பின்பு பிற்பகல் 1:24 மணி வரை தைத்துலம், அதன் பின்பு கரஜை. அமிர்தாதி யோகம் இன்று காலை 6 மணி வரை அருமையான அமிர்த யோகம், அதன் பின்பு சிறப்பான சித்த யோகம். சந்திராசிரம நட்சத்திரங்கள் இன்று காலை 6:58 மணி வரை பூசம், அதன் பின்பு ஆயில்யம். இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை கண்டிப்பாக சரபேஸ்வரர் வழிபாடு கண்டிப்பாக ஒரு பெரிய மாற்றத்தை உங்களுக்கு கொடுக்கும். சென்னையில் இருக்கிறவங்க கோயம்பேடு அருகில் உள்ள சரபேஸ்வரர் அந்த இதுக்கு போயிட்டு மண்டபத்துக்கு போயிட்டு கூட்டு பிரார்த்தனை அதெல்லாம் ஜெகஜோதியாக இருக்கும், ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அதே சமயம் ரொம்ப ஆன்மீகமாக இருக்கும். அதனால் போயிட்டு கலந்துக்கிறது ரொம்ப விசேஷம். உங்கள் மனசில் இருக்கிற கவலைகள்லாம் கண்டிப்பாக குறையும். முடியாத பட்சத்தில் அவங்கவுங்க வீட்டிலேயே 4:30லேருந்து 6 சாயந்தரம் விளக்கேற்றி வச்சுட்டு ஓம் ஸ்ரீ சரபேஸ்வராய நமக, ஓம் ஸ்ரீ நரசிம்ம சுவாமினே நமக 108 தடவை 108 தடவை சொல்லிட்டு பானகம் நைவேத்தியம் பண்ணுங்கோ. அற்புதமான பலன்கள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை அப்படிங்கிறதுனால நவ கிரகங்களில் உள்ள பித்ருக்காரகர் என்று அழைக்கப்படக்கூடிய சூரிய பகவானை வழிபாடு செய்ய உடல் ஆரோக்கியம் சிறப்படையும். இன்றைய நவநாயகர்களின் கிரக நிலைகள்: மிதுன ராசியில் குரு, சிம்ம ராசியில் சுக்கிரன் மற்றும் கேது, கன்னி ராசியில் சூரியன், துலாம் ராசியில் புதன் மற்றும் செவ்வாய், கும்பராசியில் ராகு மற்றும் சந்திரன், மீன ராசியில் சனி அற்புதமாக சஞ்சாரம் செய்கின்றார்கள்.
அன்பான மேஷ ராசி நேயர்களே, இன்னைக்கு இந்த நாள் உங்களுக்கு எப்படிப்பட்ட நாள்? அற்புதமான நாள் தான் சொல்லணும் இன்றைக்கும். ஆனால் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன் அப்படின்னா ராகுவோட இன்றைக்கும் சந்திர பகவான் அப்படியே சேர்ந்து தான் ட்ராவல் பண்ணுறார். கொஞ்சம் கவனமாக இருக்கணும், புரியுதா? கொஞ்சம் என்ன கொஞ்சம் ரொம்பவே கவனமாக இருங்க. அதே சமயம் மனசில் ஒரு சந்தோஷம் இருக்கும். ஏன்னா உத்தியோகத்தில் நீங்கள் விரும்பிய உயர்வினை பெறலாம். தொழில் வியாபாரத்தை அபிவிருத்தி செய்து மேலும் முன்னேற வேண்டும் என்ற ஆர்வம் அதிகரிக்கும். இல்லத்தில் ஓரளவிற்கு இருந்து வந்த பிரச்சனைகள் குறையும். கல்வி பயிலும் மாணவ மாணவிகள் கல்வியில் முன்னேற்றத்தை காண்பார்கள். அரசியல்வாதிகளுக்கு அற்புதமான ஒரு நாள். கலைத்துறை நண்பர்களுக்கு வாய்ப்புகள் வந்து சேரலாம். மேஷராசியை சேர்ந்த நண்பர்கள் வெளியில் கிளம்பும்போது ரெண்டே ரெண்டு ஏலக்காய் எடுத்து உங்கள் பேக்கில், அதாவது உங்கள் பையில வச்சு எடுத்துன்னு போயிடுங்க. அதி அற்புதமான ஒரு நாளாக கண்டிப்பாக அமையும். இன்றைக்கி உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் வெண்மை. வணங்க விடுவோம் சரஸ்வதி தாயார். அதிர்ஷ்டமான எண்கள் 2 மற்றும் 4. எனது அன்பான ரிஷபராசி நேயர்களே, இன்னைக்கு இந்த நாள் உங்களுக்கு எப்படிப்பட்ட நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜீவனஸ்தானம் அப்படிங்கிற 10ஆம் இடத்துல சந்திர பகவான் அதி அற்புதமாக இன்றைக்கும் ராகுவுடன் இணைந்து சஞ்சாரம் பண்ணுறார். அற்புதமான ஒரு நாள். உத்தியோகத்தில் பொறுப்புகள் அதிகரிக்கும். தொழில் வியாபாரத்தில் சில வேறு நிலைகளில் தொழில் வியாபாரத்தில் சில பிரச்சனைகள் இருக்கலாம். கல்வி பயிலும் மாணவ கண்மணிகள் கல்வியில் முன்னேற்றத்தை காண்பார்கள். அரசியல்வாதிகளுக்கு பொறுப்புகள் கூடும். கலைத்துறை நண்பர்களுக்கு வாய்ப்புகள் வந்து சேரலாம். மூத்த வயதைச் சேர்ந்தவர்கள் உடல் ஆரோக்கியம் சீராக இருப்பதற்கு மாற்று மருத்துவத்தை தேர்ந்தெடுப்பார்கள். இல்லத்தை நிர்வகிக்கக்கூடிய இல்லத்தரசிகளுக்கு உறவினர்களின் திடீர் வருகையால் பொறுப்புகள் கூடும். இன்னைக்கு ரிஷபராசியைச் சேர்ந்த அன்பர்கள் வெளியில் கிளம்பும்போது ரெண்டே ரெண்டு டைமண்ட் கல்கண்டு எடுத்து வாயில போட்டு சாப்பிட்டு போயிடுங்க. அதி அற்புதமான ஒரு நாளாக கண்டிப்பாக அமையும். இன்னைக்கு உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் ஆரஞ்சு. வணங்க விடுதோம் மகாலட்சுமி தாயார். அதிர்ஷ்டமான எண்கள் 5 மற்றும் 7. எனது அன்பான மிதுன ராசி நேயர்களே, இன்னைக்கு இந்த நாள் உங்களுக்கு எப்படிப்பட்ட நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 9ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய பாக்கியஸ்தானத்தில் சந்திர பகவான் ராகுவுடன் இணைந்து சஞ்சாரம் பண்றார் இன்னைக்கும். அதே சமயம் இன்னைக்கு இல்லத்தை நிர்வகிக்கக்கூடிய இல்லத்தரசிகளுக்கு தந்தை வழி உறவினர்கள் ஆதரவாக இருப்பார்கள். கல்வி பயிலும் மாணவ கண்மணிகள் கல்வியில் முன்னேற்றத்தை காண்பார்கள். அரசியல்வாதிகளுக்கு சில பிரச்சனைகள் இருந்தது, அது இன்றைய தினம் விலகலாம். கல்வி பயிலும் மாணவ கண்மணிகள் கல்வியில் முன்னேற்றத்தை காண்பார்கள். கலைத்துறை நண்பர்களுக்கு வாய்ப்புகள் வந்து சேரலாம். வெளியூர் சென்று வருவதற்குண்டான வாய்ப்புகள் கூடி வரும். இன்னைக்கு மிதுன ராசியை சேர்ந்த அன்பர்கள் வெளியில் கிளம்பும்போது கொஞ்சம் வெல்லம் ஜாக்கரி எடுத்து சாப்பிட்டு போயிடுங்க. அதி அற்புதமான ஒரு நாளாக கண்டிப்பாக அமையும். இன்னைக்கு உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் சந்தனம். வணங்க வேண்டியதும் சரபேஸ்வரர். அதிர்ஷ்டமான எண்கள் 4 மற்றும் 6. எனது அன்பான கடகராசி நேயர்களே, இன்னைக்கு இந்த நாள் உங்களுக்கு எப்படிப்பட்ட நாள் அப்படின்னு மாதிரிலாம் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும் இன்றைக்கும். ஏன்னா சந்திராஷ்டமம் இருக்குது. உங்கள் ராசிநாதனுக்கு சந்திராஷ்டமம் பெருசாக இருக்காது அப்படின்னாலும் நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன் அப்படின்னா அஷ்டம ராசியில் உங்கள் ராசிநாதன் தான், ஆனாலும் ஒரு பாடத்தை கொடுப்பார். அதனாலும் கவனமாக இருக்கணும். உத்தியோகத்தில் சில பிரச்சனைகள் எழலாம் என்பதால் அனைவரையும் அரவணைத்து செல்வது நல்லது. தொழில் வியாபாரத்தில் சில இன்னல்கள், இடைஞ்சல்கள், இடையூறுகள் வரலாம் என்பதால் கூடுமானவரை கூட்டாளிகளையும் வாடிக்கையாளர்களையும் அனுசரித்து நடந்து கொள்வது உச்சிதம். கல்வி பயிலும் மாணவ கண்மணிகள் கல்வியில் முன்னேற்றம் காண வேண்டும் என்றால் கடுமையாக பாடுபட வேண்டி வரும். அரசியல்வாதிகள் பேசும் வார்த்தைகளில் கவனமாக இருப்பது நல்லது. கலைத்துறை நண்பர்களுக்கு வாய்ப்புகள் வந்து சேருவதில் இழுபறி ஆகலாம். இன்னைக்கு கடகராசியை சேர்ந்த நண்பர்கள் வெளியில் கிளம்பும்போது உலர் திராட்சை ரெண்டே ரெண்டு சாப்பிட்டு போயிடுங்க. அதி அற்புதமான ஒரு நாளாக கண்டிப்பாக அமையும். சந்திராஷ்டமம் இருந்தாலும் இன்னைக்கு உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் சிகப்பு. வணங்க விடுவோம் எம்பெருமான் முருகப்பெருமான். அதிர்ஷ்டமான எண்கள் 3 மற்றும் 5. எனது அன்பான சிம்ம ராசி நேயர்களே, இன்னைக்கு இந்த நாள் உங்களுக்கு எப்படிப்பட்ட நாள்? கலகலப்பான ஒரு நாள் தான் சொல்லணும். இருந்தாலும் கவனமாக இருக்கணும் மறுபடியும். ஏன்னா இதே கலத்திர ஸ்தானத்தில் தான் இன்னைக்கு சந்திர பகவான் ராகுவுடன் இணைந்து சஞ்சாரம் பண்ணுறார். நட்சத்திர சஞ்சாரம் தான் வேற, ஆனாலும் அதே மனசில் கொஞ்சம் குழப்பம் இருக்கும். ஆனால் குடும்பத்தில் சின்ன சின்ன குழப்பம் இருந்தாலும் உங்களோட அந்த பேச்சிலேயே அப்படி சாதுரியமாக அப்படி நகர்ந்து வந்துடுவீங்க. அதே சமயம் இல்லத்தை அலங்கரிக்கும் இல்லத்தரசிகள் உடல் ஆரோக்கியத்தில் சிறப்பக்கறை எடுத்துக்கொள்ளுங்கள். அதேபோல் வாழ்க்கை துணையின் உடல் ஆரோக்கியத்தில் சிறப்பக்கறை எடுத்துக்கொள்வது உச்சிதம். கல்வி பயிலும் மாணவ மாணவிகள் கல்வியில் முன்னேற்றத்தை காண்பார்கள். அரசியல்வாதிகளுக்கு அற்புதமான ஒரு நாள். இன்னைக்கு சிம்மராசியை சேர்ந்த அன்பர்கள் வெளியில் கிளம்பும்போது துளசி கொஞ்சம் எடுத்து உங்கள் பேக்கில் வச்சு எடுத்துன்னு போயிடுங்க. அதி அற்புதமான ஒரு நாளாக கண்டிப்பாக அமையும். இன்னைக்கு உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் சாம்பல். வணங்க விடுவோம் ஆஞ்சநேய சுவாமி. அதிர்ஷ்டமான எண்கள் 1 மற்றும் 3. எனது அன்பான கன்னிராசி நேயர்களே, இன்னைக்கு இந்த நாள் உங்களுக்கு எப்படிப்பட்ட நாள்? சும்மா அதிருதில்ல, அந்த அளவுக்கு வேலை செய்வீங்க இன்னைக்கு. ஏன்னா பகிரண ரோகஸ்தானம் அப்படிங்கிற 6ஆம் இடத்துல சந்திர பகவான் யோகக்காரகன் ராகுடன் இணைந்து அற்புதமாக சஞ்சாரம் பண்ணுறார். மனசில் ஒரு தெளிவான ஒரு போக்கு இருக்கும், நான் தான் அப்படின்னு சொல்லி. அதே சமயம் உத்தியோகத்தில் ஒரு பவர் அதிகமாக இருக்கும். இன்றைக்கி எல்லா வேலைகளும் ரொம்ப சிறப்பாக அமையும் உங்களுக்கு. தொழில் வியாபாரம் அப்படிதான், அதிரடியான சில மாற்றங்களை கொண்டு வருவீர்கள். கல்வி பயிலும் மாணவ மாணவிகள் கல்வியில் முக்கியமாக செயல்படுவார்கள். அரசியல்வாதிகளுக்கு அற்புதமான ஒரு நாள். கலைத்துறை நண்பர்கள் வாய்ப்புகளுக்காக காத்திருப்பார்கள். இல்லத்தை நிர்வகிக்கக்கூடிய இல்லத்தரசிகளுக்கு உடல் ஆரோக்கியம் சிறப்படையும். இன்னைக்கு கடன் சுமை குறைவதற்குண்டான வழிவகை வாய்ப்புகள் உங்களை வந்து சேரலாம். கன்னிராசியைச் சேர்ந்த அன்பர்கள் இன்னைக்கு வெளியில் கிளம்பும்போது சாக்லேட் ரெண்டே ரெண்டு எடுத்து உங்கள் பேக்கில் வச்சு எடுத்து போயிடுங்க. அதி அற்புதமான ஒரு நாளாக கண்டிப்பாக அமையும். இன்னைக்கு உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் ஊதா. வணங்க விடுவோம் ஸ்ரீதேவி கருமாரியம்மன். அதிர்ஷ்டமான எண்கள் 6 மற்றும் 8. எனது அன்பான துலாம் ராசி நேயர்களே, இன்னைக்கு இந்த நாள் உங்களுக்கு எப்படிப்பட்ட நாள்? கொஞ்சம் பரவாயில்லைங்கிற மாதிரி இருக்கும் நேற்றை விட இன்றைக்கி கொஞ்சம். ஏன்னா இன்றைக்கும் பஞ்சமஸ்தானம் அப்படிங்கிற 5ஆம் இடத்துல தான் சந்திர பகவான் ராகுடன் இணைந்து சஞ்சாரம் பண்ணாலும் நட்சத்திர சஞ்சாரம் வேறு, பூரட்டாதி. ஆனால் இன்றைக்கி ஓரளவுக்கு பரவாயில்லை. உத்தியோகத்தில் கொஞ்சம் வேலை பளு குறையும். தொழில் வியாபாரம் பரவாயில்லைங்க. இன்றைக்கி நீங்கள் எடுக்கிற காரியங்கள்லாம் ஓரளவுக்கு சிறப்பாக இருக்கும். சில பேருக்கு புதுசாக தொழில் தொடங்கக்கூடிய ஒரு வாய்ப்பும் வந்து சேரும். இல்லத்தை நிர்வகிக்கக்கூடிய இல்லத்தரசிகளுக்கு சந்தோஷவானில் சிறகடித்து செல்ல வாய்ப்புகள் கூடி வரும். வெளிநாட்டில் வசிக்கும் நமது இனிய நண்பர்களுக்கு குழந்தைகளின் மூலம் அற்புதமான ஒரு முன்னேற்றம் கண்டிப்பாக உண்டாகும்.
எடுக்கும் காரியங்கள் அற்புதமாக நிறைவேறும். மூத்த வயதைச் சேர்ந்த அன்பர்களுக்கு உடல் ஆரோக்கியம் சிறப்படையும். இன்னைக்கு துலாம் ராசியை சேர்ந்த அன்பர்கள் வெளியில் கிளம்பும்போது பச்சை கற்பூரம் ஒரே ஒரு பிட்டு எடுத்து உங்கள் பேக்கில் வச்சு எடுத்துன்னு போயிடுங்க. அதி அற்புதமான ஒரு நாளாக கண்டிப்பாக அமையும். இன்னைக்கு உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள். வணங்க வேண்டியது குரு தக்ஷாமூர்த்தி சுவாமி. அதிர்ஷ்டமான எண்கள் 5 மற்றும் 7. எனது அன்பான விருச்சிக ராசி நேயர்களே, இன்றைக்கி நாள் உங்களுக்கு எப்படிப்பட்ட நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி சில பேருக்கு எதிர்பாராத ஒரு பொன் பொருள் ஆடை ஆபரண சேர்க்கை உண்டாகலாம். சுகஸ்தானம் அப்படிங்கிற கேந்திரஸ்தானத்தில் இன்றைக்கும் சந்திர பகவான் ராகுவுடன் இணைந்து அற்புதமாக சஞ்சாரம் பண்ணுறார். ஆனால் பூரட்டாதி நட்சத்திரம் குருவோட நட்சத்திரம். இன்றைக்கி உங்களுக்கு மனசில் ஒரு தெளிவான பாதை புலப்படும். இல்லத்தை நிர்வகிக்கக்கூடிய இல்லத்தரசிகளுக்கு உறவினர்களின் வருகையால் மகிழ்ச்சி ததும்பும். உத்தியோகத்தில் நீங்கள் விரும்பிய இடமாற்றத்தை காண்பீர்கள். தொழில் வியாபாரம் அற்புதமாக நடைபெறும். சிலருக்கு கிளை தொழில் தொடங்குவதற்குண்டான வாய்ப்புகள் கூடி வரும். அக்கம் பக்கத்தினர் அனுகூலமாக நடந்து கொள்வார்கள். கல்வி பயிலும் மாணவ கண்மணிகள் கல்வியில் முன்னேற்றத்தை காண்பார்கள். அரசியல்வாதிகள் பயணங்களை மேற்கொள்வதால் மக்களின் செல்வாக்கு என்ன என்பதை பற்றி தெரிந்து கொள்வார்கள். கலைத்துறை நண்பர்கள் வெளியூர் கலை நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டு மகிழ்வார்கள். இன்னைக்கு விருச்சிக ராசியைச் சேர்ந்த அன்பர்கள் வெளியில் கிளம்பும்போது கொஞ்சம் குங்குமத்தை பேப்பரில் மடித்து எடுத்துன்னு போயிடுங்க. அதி அற்புதமான ஒரு நாளாக கண்டிப்பாக அமையும். இன்னைக்கு உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் பச்சை. வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ மீனாட்சி அம்மன். அதிர்ஷ்டமான எண்கள் 1 மற்றும் 3. எனது அன்பான தனுசு ராசி நேயர்களே, இன்னைக்கு நாள் உங்களுக்கு எப்படிப்பட்ட நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நேற்றைய விட இன்னைக்கு சூப்பராக செயல்பட போகிறீங்க. ஏன்னா சகாயஸ்தானம் அப்படிங்கிற 3ஆம் இடத்துல சந்திர பகவான் ராகுவுடன் இணைந்து பூரட்டாதி நட்சத்திரத்தில் டிராவல் பண்ணுறார். அதி அற்புதமான ஒரு நாள். உத்தியோகத்தில் தன்னம்பிக்கை அதிகரிப்பதால் எடுத்த காரியங்களை திறம்பட செய்து முடித்து மேல் அதிகாரிகளிடம் நல்ல பெயர் பெறுவதோடு எதிர்பார்க்கும் சில உயர்வுகளையும் பெறுவீர்கள். தொழில் வியாபாரத்தை அதிரடியான சில மாற்றங்களின் மூலம் அதிரடியான லாபம் குவிப்பதற்கு என்ன திட்டம் என்பதை பற்றி தெரிந்து கொண்டு அதை அமுல்படுத்தி வெற்றியடைவீர்கள். குடும்பத்தில் சுபகாரிய பேச்சுக்கள் நிறைவேறும். கல்வி பயிலும் மாணவ கண்மணிகள் கல்வியில் அதிரடியாக செயல்படுவார்கள். அரசியல்வாதிகள் மேடை பேச்சுக்களில் ஜொலிப்பார்கள். கலைத்துறை நண்பர்களுக்கு வாய்ப்புகள் வந்து சேரலாம். மூத்த வயதைச் சேர்ந்தவர்களுக்கு உடல் ஆரோக்கியம் சீராக அமையும். இன்னைக்கு தனுசு ராசியைச் சேர்ந்த அன்பர்கள் வெளியில் கிளம்பும்போது வேப்பிலை கொஞ்சம் எடுத்து உங்கள் பேக்கில் வச்சு எடுத்துன்னு போயிடுங்க. அதி அற்புதமான ஒரு நாளாக கண்டிப்பாக அமையும். இன்றைக்கி உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் அடர் நீலம். வணங்க வேண்டியதும் துர்க்கை அம்மன். அதிர்ஷ்டமான எண்கள் 6 மற்றும் 8. எனது அன்பான மகர ராசி நேயர்களே, இன்னைக்கு இந்த நாள் உங்களுக்கு எப்படிப்பட்ட நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொருளாதார நிலை சற்று உயரும் நாள். ஏன்னா தனவாக்கு குடும்பஸ்தானம் அப்படிங்கிற 2ஆம் இடத்துல இன்றைக்கும் சந்திர பகவான் ராகுவுடன் இணைந்து சஞ்சாரம் பண்ணுறார். ஆனாலும் இன்றைக்கி குடும்பத்தில் சின்ன சின்ன குழப்பங்கள் இருந்தாலும் ஒரு சந்தோஷம் இருக்கத்தான் இருக்கும். அதேமாரி இன்றைக்கி உத்தியோகத்தில் இருக்கிற வாழ்க்கெல்லாம் எதிர்பார்க்கிற அந்த உயர்வுகள் வரத்துக்கும் வாய்ப்புகள், உயர்வுகள் சலுகைகள் இதெல்லாம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குங்க. தொழில் வியாபாரம் பரவாயில்ல, இன்றைக்கி நல்லபடியான ஒரு முன்னேற்றம் கண்டிப்பாக அமையும். இன்றைக்கி உத்தியோகத்துக்கு போகிற பெண்களுக்கெல்லாம் இன்றைக்கி ஒரு சிறப்பான மரியாதை கிடைக்கும். அலுவலகத்தில் எடுக்கும் காரியங்களில் சிறப்பாக செயல்படுவார்கள் மூத்த வயதைச் சேர்ந்த அன்பர்கள். வெளிநாட்டில் வசிக்கும் நமது இனிய நண்பர்களுக்கு பொன்பொருள் ஆடை ஆபரண சேர்க்கை உண்டாகலாம். அரசியல்வாதிகள் முக்கிய பிரபலங்களாக மாறுவார்கள். கலைத்துறை நண்பர்களுக்கு வாய்ப்புகள் வந்து சேரலாம். இன்னைக்கு மகர ராசியை சேர்ந்த அன்பர்கள் வெளியில் கிளம்பும்போது கொஞ்சம் துளசி எடுத்து உங்கள் பேக்கில் வச்சு எடுத்து போயிடுங்க. அதி அற்புதமான ஒரு நாளாக கண்டிப்பாக அமையும். இன்னைக்கு உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் ரோஸ். வணங்க விடுவோம் லட்சுமி ஹயகிரிவர். அதிர்ஷ்டமான எண்கள் 4 மற்றும் 9. எனது அன்பான கும்பராசி நேயர்களே, இன்றைக்கி இந்த நாள் உங்களுக்கு எப்படிப்பட்ட நாள் அப்படின்னு இன்றைக்கும் ரொம்ப கவனமாக இருக்கணுங்க. ஏன்னா நான் வந்து இதெல்லாம் வந்து உங்களுக்கு ஒரு ரிக்வஸ்ட்டாக தான் சொல்லுவேன். எப்படின்னா இன்றைக்கி இந்த சந்திர பகவான் சாதாரணமாக ஜென்மராசியில் இருந்தாலே சந்தோஷமாக இருக்கும், கொஞ்சம் ஒரு மாதிரி ஒரு சஞ்சலமும் இருக்கும். ஆனால் அதே சமயம் இங்கே ராகுவும் சேர்ந்துட்டு இருக்கார். நட்சத்திர சாரம் தான் வேறு, என்ன குருவோட நட்சத்திரம். ஆனால் இந்த நேரத்தில் ராகுவோட சந்திரன் சேர்றதுனால கொஞ்சம் மனசில் குழப்பம் இருக்கும். அது ஜென்மராசி அப்படிங்கும்போது ரொம்ப கவனமாக இருக்கணும். உணவு கட்டுப்பாட்டை மேற்கொள்வது நல்லது. உத்தியோகத்தில் இந்த வீண் அலைச்சல் இருக்கலாம். தொழில் வியாபாரத்தில் கவனமாக இருப்பது நல்லது. மூத்த வயதைச் சேர்ந்தவர்கள் மாற்று மருத்துவத்தை தேர்ந்தெடுப்பார்கள். கல்வி பயிலும் மாணவ கண்மணிகள் கல்வியில் முன்னேற்றம் காண வேண்டும் என்றால் படிப்பில் கவனம் செலுத்துவது நல்லது. அரசியல்வாதிகள் மேடை பேச்சுக்களில் கவனமாக இருப்பது உச்சிதம். கலைத்துறை நண்பர்கள் வாய்ப்புகளுக்காக காத்திருப்பார்கள். இன்றைக்கி கும்பராசியை சேர்ந்த அன்பர்கள் வெளியில் கிளம்பும்போது கொஞ்சம் வில்வம் எடுத்து உங்கள் பேக்கில் வச்சு எடுத்துன்னு போயிடுங்க. உங்கள் பையில் அற்புதமான ஒரு முன்னேற்றம் தரக்கூடிய நாளாக கண்டிப்பாக அமையும். இன்றைக்கி உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் நீலம். வணங்கப்படுவோம் எம்பெருமான் சிவபெருமான். அதிர்ஷ்டமான எண்கள் 2 மற்றும் 5. எனது அன்பான மீனராசி நேயர்களே, இன்றைக்கி இந்த நாள் உங்களுக்கு எப்படிப்பட்ட நாள்? ஜாலியோ ஜிம்கானா, சந்தோஷமாக இருங்க. ஏன்னா இன்றைக்கி அயனசயன போகஸ்தானம் அப்படிங்கிற 12ஆம் இடத்துல சந்திர பகவான் ராகுவுடன் இணைந்து குருவோட நட்சத்திர சாரமான பூரட்டாதியில் வரார். அற்புதமான ஒரு நாள். சில பேருக்கு எதிர்பாராத ஒரு பயணங்கள் ஏற்படலாம். உத்தியோகத்தில் இருக்கிறவாளுக்கு ரொம்ப கொஞ்சம் சந்தோஷம், அப்படியே சும்மா தாண்டவமாடும் இருக்கிற காரியங்கள்லாம் ரொம்ப அற்புதமாக இருக்கும். அதனால் ஒரு அற்புதமான ஒரு சந்தோஷமான முன்னேற்றம். தொழில் வியாபாரம் நீங்கள் உங்களது மேற்பார்வையில் இருப்பதால் அற்புதமான ஒரு இடமாற்றம் பற்றிய சிந்தனை மேலோங்கும். கல்வி பயிலும் மாணவ கண்மணிகள் கல்வியில் முன்னேற்றத்தை காண்பார்கள். அரசியல்வாதிகள் பயணங்களை மேற்கொள்வார்கள். கலைத்துறை நண்பர்கள் வாய்ப்புகளுக்காக வெளியூர் சென்று வருவார்கள். இன்னைக்கு மூத்த வயதைச் சேர்ந்த அன்பர்களுக்கெல்லாம் அற்புதமான ஒரு நாள். வெளிநாட்டில் வசிக்கும் நமது இனிய நண்பர்களுக்கு பயணங்கள் ஏற்படலாம். மீனராசியைச் சேர்ந்த அன்பர்கள் வெளியில் கிளம்பும்போது கொஞ்சம் அருகம்புல் எடுத்து உங்கள் பேக்கில் வச்சு எடுத்துன்னு போயிடுங்க. அதி அற்புதமான ஒரு நாளாக கண்டிப்பாக அமையும். இன்றைக்கி உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் பல வண்ணம். வணங்க விடுவோம் எம்பெருமான் விநாயக பெருமான். அதிர்ஷ்டமான எண்கள் 3 மற்றும் 9.